ஹாய் வீவர்ஸ், 400 ரூவாய்க்கு வாழ்க்கை ஃபுல்லாக உட்காந்து சாப்பிடலாம். கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, அது என்னன்னு பார்க்கலாம். இந்த அறிவிப்பு வந்து ஒருத்தவங்க வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பை வெளியிட்டவொடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே ஆர்வமாக என்ன மாதிரி உங்களை மாதிரி 400 ரூவாய்க்கு வாழ்நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றத கேட்டுட்டு அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி போகிறாங்க. போனவொடனே அந்த அட்ரஸில் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்தவொடனே வந்து திரும்ப திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏங்க நல்லா சொல்லுங்கள், 400 ரூவாயா இல்லை 4000 ரூபாயா 40,000 ரூபாயா 4 லட்சமா? ஏன்னா வாழ்நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்றீங்க சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னாங்க. இல்லை இல்லைங்க, நாங்கள் சொன்னது தான், பொய்யெல்லாம் எதுவும் சொல்லலை, 400 ரூபாய்க்கு நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. உடனே இதை வந்து வாங்கிறதுக்கு, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, கூட்டமாக அலமோதுது. இதோ வாங்க, நீங்கள் வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டானே ஒருத்தவங்க ஒருத்தவங்க, நீங்கள் எங்கே வந்தீங்க, 400 ரூவா, நானும் தாங்க வாழ்நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்லான்னு வந்தேன் அப்படின்றாங்க. எல்லோரும் ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கிறாங்க. போனவுடனே உள்ளார ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கிறான். அந்த அறிவிப்பை வெளியிட்டவன் அவன் வந்து ஒரு நாற்காலி விற்றுட்ருக்குறான். நாற்காலியை வந்து இது வந்து ஸ்ட்ராங்கான நாற்காலிங்க, இதில் நீங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா இது உடையவே உடையாது, வாழ்நாள் ஃபுல்லாக உங்களோட வாழ்நாள் ஃபுல்லாக இந்த வந்து உழைக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டவொடனே அவங்களுக்கு ஷாக் தான். இருந்தாலும் அவன் வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கான். ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லாக அந்த நாற்காலி வந்து நல்ல ஒரு கடினமான ஒரு மரத்தினால் செய்யப்பட்டது, அது வந்து அவ்வளோ வலிமையானது, அதனால் நீங்கள் இதில் உட்காந்து வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிடலாம் அப்படின்றத உண்மையை தான் சொல்லியிருக்கிறான். இந்த மாரி தான் வந்து எல்லாரும் திருட்டு திராவிட கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதிகள் கொடுத்த உடனே இந்த மாரி அப்பாவி மாரி நம்ம நம்பி என்ன பண்ணக்கூடாது, ஏமாந்து போய் நிற்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து அந்த வாக்குறுதி வந்து சாத்தியமா, இது நடைமுறைக்கு ஒத்து வருமா, அதுக்கு சஃபிஷியண்டான பணம் வந்து நம்மளோட அரசாங்கத்துக்கிட்ட இருக்கா, வரி வருவாயெல்லாம் அந்தளவுக்கு கிடைக்குதா, இதை நடத்த முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சிந்திச்சு தான் என்ன பண்ணணும், ஓட்டளிக்கணும். ஏன்னா இது வரக்கூடிய நாட்கள் வந்து எலெக்ஷன் டைமு. எலெக்ஷன் டைம்னால மக்களே நீங்கள் உஷாராக இருங்க. ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவங்க கொடுக்கக்கூடிய இலவச வாக்குறுதிகளை நம்பி வந்து ஏமாறாதீங்க. கிட்டத்தட்ட வந்து 50-60 வருஷங்களாக வந்து என்ன பண்ணுறாங்க, திருட்டு திராவிட கட்சிகள் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தேடி யார் வந்து நேர்மையான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு வாக்களித்து நாம் நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றுவோம் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.